Bigg Boss two நிகழ்ச்சி தற்போது விறுவிறுப்பாக தொடங்கியுள்ள நிலையில் நேற்று முதல் லக்ஸரி டாஸ்க் கொடுக்கப்பட்டது. இந்த டாஸ்கில் ஒவ்வொருவருக்கும் ஒரு கவர் கொடுக்கப்பட்டிருக்கும் என்றும் அந்த கவரில் உள்ள கேள்விக்கு நேர்மையாக பதில் சொல்ல வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்தது. நேர்மையான பதில் இல்லை என்று போட்டியாளர்கள் கருதினால் தலைவர் ஜனனி மீண்டும் அந்த நபரை பதில் சொல்ல வைக்க வேண்டும் என்பதும் இதன் விதியாகும். இந்த டாஸ்கில் முதன் முதலில் கவரை எடுக்க வந்தவர் ஷாரிக். இவருக்கு கேட்கப்பட்ட கேள்வி யாருடன் டேட்டிங் செய்ய விரும்புகிறீர்கள் என்பதுதான். இதற்கு shariq hassan ஐஸ்வர்யாவுடன் டேட்டிங் செல்ல விரும்புவதாக பதிலளித்தார். இதை கேட்டதும் மற்ற போட்டியாளர்கள் கத்தி கூச்சலிட்டனர். ஐஸ்வர்யா பார்க்க அழகாக இருப்பதாகவும் இந்த வீட்டில் இங்கும் அங்கும் அவர் ஓடி ஆடி வருவது வீட்டிற்கே அழகை தருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஷாரிக்கின் இந்த கருத்திற்கு ஐஸ்வர்யா நன்றி தெரிவித்துக் கொண்டார். தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும் படத்தின் நாயகியான இவருக்கும் ஷாரிக்குக்கும் காதல் மலருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.